நான் முகத்திற்கு நேரம் போய்விடுது. இப்ப வீட்டுக்கு போக வேண்டிய.
அவளை மடங்கி போடுறான்னு தானே சொன்னேன்.
ஆமா தலைவா.
என்ன கராத்தா காமிச்சு உள்ள அடிச்சுட்டான்.
இல்ல தலைவா, அந்த பொண்ணு போய் மடிக்கு பிடிக்கலன்னு தான் பார்த்தேன்.
ஆ, பொம்மை மடங்கி பிடிக்கலாம்டா.
பொம்மை என்ன ஏன் பிடிக்க போறேன்?
ஆ ஆ, நீ விட்டத இல்லைன்னா குமுறு
அந்த பொண்ணை போய் மடிக்கலாம்னு பார்த்தேன். ஓடிட்டா தலைவா. நானே தலைவா. ஏன் ஏய் வாயை திறந்த ஒரே சொரு.
ஐயோ அம்மா,
நல்ல பையன்டா. ஆனா கவனம் கூட வச்சுங்கிற.
ஆமா தலைவா, என்ன செய்யணும் தலைவா?
நீ என்ன செய்யற? அந்த பொண்ணுகிட்ட போற.
உன் கால் எங்க இருக்குது
நல்லா நேற்று காலில் வந்து.
தலைவா? ஏன் தெரியுமா வீந்தேன்?
ஆ ஆமா.
அதோ பார்த்தா அம்மா நாளையும் அந்த அம்மா சிலையை எடுத்து ஏரியா கடாசனம்,
ஆ, எங்க ஏரி வேலை கடைசனமா?
ஏரியில கடாசனுங்க.
ஏரியில.
ஆமா, இதோ தூக்கி அங்க உட்கார வைக்கணும்.
ஆ சரி. ஏண்டா?
ஏவா அந்த பொண்ணு போக சொன்னீங்க.
ஆ ஆடா பாய், நான் அப்படியாடா சொன்னேன்.
வேறா சைலன்ஸ் போறேன்.
இங்க வாடா, அந்த பொண்ணுகிட்ட போ. என்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லணுமா சொல்றான்னா அவள் அந்த போ சொல்ல.
ஆ
அவ கிட்ட போ, என்னை பத்தி பெருமையா சொல்லு.
கிட்ட போவா? அந்த பொண்ணு போக சொல்லியா?
ஏய், என் கொடி அங்க பரவணும்.
இந்த பழக வச்சிடுறேன், இதோ ஏத்திடுறேன்,
போ. டேய், நல்லா பெருமையா சொல்லு.
சொல்றேன் சொல்றேன்.
ஜெகனா, நல்லா நல்லா சத்தமா சொல்லு.
ஆ கம்முன்னு தான் இருக்கிறியா இல்லையா?
போ.
ஏ சொல்லுமா வேண்டாமா?
ஆமா, நீங்க யாருங்க?
நான் தான் திருட்டு பசங்க, திருட்டு பசங்க.
அம்மா திருட்டு பசங்களா?
ஆனா வீடு பூந்து உதவாங்கிற பசங்க.
ஐயோ
நாங்கள் உதவாங்க ஏரியாவே கிடையாது.
அப்படியா?
ஆமா, எங்க ஐயா தான் தலைவர், நான் என் பொருளாளர்.
தலைவரே, பொருளாளரு திருடி கொடுப்பாரு, ஓடிடுவீங்க.
எங்க ஐயா பொருளை திருடி கொடுப்பார், நான் எடுத்துட்டு ஓடி விடுவேன். அவர் வயலில் உதவாங்க வருவார்.
அடட உதவாங்க தலைவரே.
ஆமா ஆமா.
ஏண்டா அந்த தலைவரை யாருன்னு நான் பார்க்கணும்.
ஆ ஆ இதோ கூப்பிடுறேன்.
போயிட்டு வர சொல்லுடா போட.
தலைவா தலைவா.
நல்லா பெருமையா சொன்னேட்டுங்குத.
ஆ சொல்லிட்டேன்.
கொடி நல்லா பறக்குதாட்டுங்குது.
ஏத்திட்டுனே பழகுது காத்துல.
ஏய், நாங்க தான் திருட்டு பசங்க.
தலைவா
பாய் போடா பெருமை இதெல்லாம் விட கொள்ளை அடிக்கிற பொருள்லாம்
நீ எத்து கொடுப்ப, நான் ஓடி விடுவேன்.
நீ தூக்கி ஓடி போய். நான் வரவையெல்லாம் மாட்டின்னு வருவாங்க வருவேன்.
உதவாங்க தலைவர்.
இதுவாடா பெருமை, இதுவா பெருமை, இதுவாடா பெருமை.
ஆமா தலைவா. போ தலைவா.
டாய், அதோ தெரியுது பாரு.
பட்ட பாரு,
கட்டப்பா கட்டப்பாரு
பட்ட பாரு,
கெட்டு பாரு, வட்ட பாரு, இல்ல கெட்டு பாரு.
கேட்டு பாரு
வட்டம் பாரு.
பாறை.
அது மேல போயா கலந்தடிச்சு படுத்துங்க.
ஆ போண்டியாவா
பத்து கைங்களை அனுப்புறேன்.
அனுப்புறியா?
போ போ.
அது ஏற்பாடு செய்.
எப்பா உம்மால சூப்பர் பேக்கடா எப்பா, சூப்பர் பேக்.
ஏய், என்னது ஏன் ஒண்ணு எந்த பேக்கு சொல்ற?
ஏவன் பேக் பேக். இப்ப நான் உம்மால ஹேண்ட் பேக்கா சொல்லிக்கிறேன்.
பிறகு
உம்மால பேக் சூப்பர்
அடாச்சி, இது இல்லாம சூப்பர்னு சொல்லுவாங்க.
நல்லா அடிக்குது. தனார் தூணார் தூணார்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
அதான் அதெல்லாம் தான் நான் வரும் கடையில் சொல்லுவேன்.
பெண்களை பார்த்தா இதெல்லாம் சூப்பர்னு சொல்லவே கூடாது. அது மிகப்பெரிய தவறான வார்த்தை.
அட பாய்ங்க, நல்லா இருக்கிற பொம்பளை பார்த்து நல்லா இல்லைன்னு சொல்லணுமாப்பா?
அப்படியே சொல்ல பரவாயில்ல, சொல்லு.
ஆ நல்லா சூப்பராக இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆமா, நீங்க யாரு?
ஆ யாரு கேட்குறேன்?
உங்களை தான் கேட்கிறேன்.
என்னைய கேட்டுங்கிறேன்.
ஆமாங்க.
நான் ஒரு கருத்த முக முடியும். இவ்வளோ நேரம் யாருன்னு தெரியல.
இல்ல, இதுவரையிலும் நான் கருத்து முகமுடைய பார்த்ததே இல்லை.
ஆ
இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன். எனக்கு பயமா இருக்கு.
ஆ
இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன். ஆமா, எங்க எதற்காக வந்தீங்க? என்ன எதற்காக வந்து இருக்கிறீங்க?
சைலன்ஸ். எல்லாம் தண்ணி குடிக்கலாம் தான்.
தண்ணீர் குடிப்பதற்காக வந்தீங்க.
ஆமா, சத்தியமா குடிக்கல.
குடிச்சிட்டீங்களா? எதற்காக குடிக்கல?
எப்ப பார்த்தோமோ அப்பவே தீர்ந்து போச்சு.
எதை பார்த்தீங்க?
உன்னதான் உன்னை பார்த்த மாதிரி அப்பவே தீர்ந்து போச்சு.
என்னையா? தாகத்தோடு நீரோடைக்கு வந்திருக்கிறீங்க தண்ணீர் குடிப்பதற்காக.
ஆமா, ஐயோ செம தாகத்தோடு வந்தேன்.
தண்ணீரை பார்த்தீங்க, ஆனா குடிக்கல. ஆமா,
ஆனா உன்னை பார்த்த மாதிரி அப்பயே உங்க அம்மாலாம் தீர்ந்து போச்சு.
தண்ணி குடிக்காம எப்படிங்க தாக தீரும்?
உன்னை பார்த்தா தீர்ந்து போச்சு.
அதுதான் எப்படி தீர்ந்தது?
என்ன கேட்டேன்?
ஆமா,
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர் என்ன?
நானா பேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் மலர் விழிங்க.
உங்க அம்மால அடிச்சுக்கிறா லாரி
அப்படி இல்லைங்க, மலர் விழி.
சூப்பர். ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
மலர் விழி. என்ன வைக்கிறீங்க?
இப்ப நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலையே.
நீ என்ன சொன்ன?
பெயரை சொல்லுங்க.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
புரியல.
டேய், நீ என்ன சொன்ன?
என் தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக மலர்விழின்னு பேர் வச்சிருக்காங்க.
வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்ன வைக்கிறீங்க?
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியல.
நீ என்ன சொன்ன? என்னடா கத்துறா?
என்னுடைய பெயர் வந்து மலர்விழி. அழகா மலர்விழின்னு சொல்ல சொன்னேன்.
ஆ சொல்லவா?
மலர்விழி சொல்லுங்க.
மல்ரா.
மல்ரா மல்ற இல்லைங்க, மலர்விழி.
ஆ ஓ மல்ரோ.
அப்படி இல்லைங்க, மலர்விழி.
என்ன மல்ரா?
அப்படி எல்லாம் அழைத்தா நான் பார்க்கவே மாட்டேன்.
ஏய் மல்ரா,
ஏய், மலர்விழி சொல்ல.
டேய் அது லேட்டு. உம்மால நம்மளுக்கு ஷார்ட்டு.
ஆட்டா.
ஆமா,
ஆமா, ஷார்ட் என்றால் என்ன தெரியலையே.
தெரியாதா? மல்ரோ.
மல்ரு. ஐயோ, மலர்விழி சொல்லுங்க.
டேய் உம்மால வரல ஒளியா.
அதே கலரிக்கிற மல்றா
சரி சொல்லுங்க. மலர் விழி.
மறுபடியும் அங்க போவாதடியா.
என்ன என்ன?
மல்ரு ஓ மல்றா வா வா
ஏய் எங்க எங்க வர சொல்றேன்?
ஏய் வா இதா
எங்க எங்க? என்னது?
என்ன பாரு மல்றா மல்றது
ஆ என்ன? ஐயோ எனக்கு என்ன விட்டு தெரியாதுங்க.
தெரியல.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? உன் மேல சிலாய்க்கு உண்மை உனக்கு தெரிஞ்சிருமா?
ஆமா, திலாக்கிடும்னா என்ன?
ஆ இது கூட தெரியல.
இது கூட எனக்கு என்ன விட்டு தெரியல.
உண்மையாவா?
ஆமா,
டவல் போட்டு உக்காந்துக்கிறாரு பாரு.
ஒயிட் கலர் டவுலா? அது சால்வை சொல்லுவாரா?
அவர் காலாம் உனக்கு விலகத்தை புட்டு புட்டு பாரு, கேட்டு பாரு.
திலாக்கிடும்னா என்ன
டவுல் நான் போட்டு
தெரியாதா?
சைலண்ட். என்ன சொன்னாரு?
தெரியலன்னு சொல்றாரு.
போடி பைத்தியக்காரி.
என்னங்க?
அவரு தெரியலன்னு சொன்னாரு.
ஆமாங்க, ஆமா ஆமா.
அவர் அப்படியே சொன்னாரு. போடி பைத்தியக்காரி.
என்ன?
நானே நானே எப்ப எப்ப லோல் போட்டு உங்க என்ன வந்து கலரிங்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கிறான் பக்கத்துல.
ஐயோ லோல் போடுறாரா?
தாய் மல்றா
என்னதான் வேண்டும் உங்களுக்கு?
நீ தான் வேணும்.
நானா?
ஆமா, எப்படின்னா லவ்த்து கிடையாது
நான் எதற்காக வேண்டும்? எப்படின்னா நவுத்தி கிடாசுறதா? நவுத்தி கிடாசுறதுன்னா என்னங்க?
இது கூட தெரியல.
தெரியலையே, புரியல, சத்தியமாக தெரியல, தெரியல, புரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? தெரியல, புரியல. ஏய் நான் வச்சான் இல்ல, சத்தியமா நான் வச்சான்.
என்னத்த வச்சீங்க? என்னத்த வச்சீங்க?
உன் மேல கைய கையா அப்புறம் ஏன் கத்துறான்?
இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
குட்டி கொஞ்சம் வயிறா குட்டி.
பயமாக்குதான்.
ஆமா,
அடி பாய் முண்ட நீ கதந்து பார்த்து குழந்தை அலறி போய் வெஜன் முடிச்சு உட்காந்துக்கிறான் பாரு.
இவரா?
கதாடி நீ பாட்டு அப்படியே போ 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 நீங்கிறடி.
இல்ல இல்ல, உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தாய் மல்றா, தாய் மல்றா.
மலர் விழி சொல்லுங்க.
சரி உன் அது வரல போறியா?
என்ன சொல்லுங்க?
மல்றா பயப்படாத, பயப்படாத.
ஆ பயப்படல.
நானு ஜபின்னா பக்குவமா லகுவா என்ன பாரு.
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா? ஆ எனக்கு என்ன விட்டு தெரியாது.
தெரியல.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா?
ஐயோ
ஆ ஆ?
நானா கபடி ஆடிங்க, கபடி ஆடி ஆடிங்க.
இல்ல இல்ல இல்ல,
என்ன துள்ளி துள்ளி ஓடிங்க?
நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரமாகுதுங்க.
ஐயோ சி, எனக்கு வேணா வேணா நீ. ஏய் போ, ஏய் போ.
என்னங்க வீட்டுக்கு போக சொன்னீங்க?
என்ன சொன்ன உங்ககிட்ட? போத்தான்னு சொன்ன.
ஆமா.
ஒரு பயப்படுவா வீட்டுக்கு போன்னு சொன்னா என்ன பண்ணும்?
என்ன பண்ணணும்?
உங்க அம்மால ஒரே ஓட்டம் ஓடணும். நீ எப்படி போடுற, எப்படி போடுற?
இப்படி போடு. எப்படி?
உங்க அம்மால அப்படியே டெனா போவாங்க யாருன்னா.
இதுக்கு பெயர் தான் அண்ணன் நடை என்பார்கள்.
ஆ யா அண்ணன் அடியா?
ஆமா.
அம்மா இது அண்ணன் நட கிடையாது, சோத்தாட்டி நட. அண்ணன் நட.
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒழுக்கத்தோட வாழணுங்க.
ஐயோ அம்மா, இந்த அடங்க வேணாடி அம்மா.
இதுக்கு பேர் தான் அடக்க ஒடுக்கம்.
ஏய் ஒன்றும் வேணாம்
என்னது ஒரு ரூபா வேண்டுமா?
போ. நான் ஒரு பையன் கேட்டுங்க.
நீங்க தானே குடுன்னு சொன்னீங்க.
தூக்கம் வந்தா அப்படியே படியா அண்ணா,
பாய் முண்டா, நான் ஒரு
என்ன
தூக்கம் வந்தா அப்படியே பத்து பாயிலையா
பையன் கேட்டுங்க.
பிறகு?
என்ன பார்,
நல்லா பந்தம் போய் படுறேன்.
தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
என்னது?
வீட்டுக்கு போகிற மாதிரி சொல்லு, இட்டுன்னு விட்டு வரேன்னா.
என்னடா அடி பாய் முண்டா, இது கூட தெரியல.
என்ன தெரியலையே.
என்ன பாரு மல்றியா, சைலன்ஸ் மல்றியா.
சொல்லுங்க. மலர் விழி.
உம்மா நீ விலைக்குங்க எனக்கு தான் வரல. நீ ஏய் மல்றியா சூப்பர்.
சரி சொல்லு. என்னது சூப்பர்?
தெரியலையா?
தெரியல.
உம்மாடி உம்மா உம்மாடியா
ஏய், இன்னொரு முறை உம்மா கேட்டு பொண்ணு விட்டா ரெண்டு கண்ணமும் உனக்கு கொழுக்கட்ட மாதிரி வீங்கிடும்.
என்ன வச்சுக்கிற தெரியலையா?
உன்னை அடிப்பேன்னு சொன்ன நான் தான்.
யாரா அடிக்கா?
ஆமா ஆமா, அச்சோ கையால அடிக்க மாட்டேன், உன்னை கோலாலேயே அடிப்பேன்.
அம்மா என்ன வச்சுக்கிறா? ஆ எங்க வச்சுக்கிறா?
மறையோ வச்சுட்டு வந்திருக்கேன்.
மரிவாவா?
ஆமா.
ஆனா உங்க அம்மால நான் அங்க வச்சுக்கிறேன்.
எங்க காமிங்க பார்க்கல
என்னத்தா அடி பாய் முண்டா, நீ பார்த்தா ஒரு வாரம் ஏற மாட்டேன்.
கோல.
பாய் முண்டா எழுத மாட்டேன்.
ஐயோ, ஒரு வாரம் ஆகுமா? எதற்காக
தடை ஒரு பண்ண வேப்பில வாயாடணும்.
வேப்பில எதற்குங்க?
ஒரு வாரத்துக்கு ஒன்று அடிச்சு தான் எழுப்பணும்.
மந்திரமா? எனக்கா?
ஆமா.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ அப்ப எனக்கு வேணுமா?
என்ன வேண்டும்?
ஆமா
உம்மாவா? உம்மானா எனக்கு என்ன வேணும் தெரியாதுங்க.
தெரியல.
தெரியல, புரியல, சொல்லு.
மல்றா மல்ரோ வா மல்ரோ.
ஏய், மலர் விழின்னு சொல்ல சொன்ன.
என்ன உம்மால அது வரலையா?
சரி சொல்லு.
மல்றா செல்லம்
என்ன?
கண்ணால மயக்கறிய தம கத்தையோ முன்னால தாண்டி புட்ட பாய.
ஏய்
கண்ணால மயக்கறிய கமக்கத்தையா, உன்னால தாண்டி புட்ட மாயமத்தையா, இடிச்சக்க போறான்
ஆ ஆ
நான் தேங்கவே இல்லையா?
அம்மா
ஹாய் அடி மாமா புட்டா,
என்ன ஏய்
அடி மாமா புட்டா, அங்க பிடிக்கா தூக்கி வாய்.
என்ன புட்டன்னு சொல்ற? ஏய், நீ எதற்காக பக்கத்துல வர?
நாங்க லோல் பண்ணுங்கிறோம்.
நீங்க பக்கத்துல வந்து எனக்கு வார்த்தையே வரல.
கோபால் கோபால் பார்த்து லைன் பண்ணிக்கிறேன்னா
கோபாலா?
அவன் மாதிரி என்ன சந்தோஷமாயிட்டான். மைகாட்.
இல்ல இல்லங்க, நீங்க பக்கத்துல வந்து எனக்கு வார்த்தையே வரலங்க.
ஆ ஏன் முட்டுதா?
பயமா இருக்குங்க.
பயமாகுதா?
ஆமா, மலர் விழி.
மல்ற தாய் உம்மளை வரல புரியா?
சரி சொல்லுங்க.
பயப்படாத பயப்படாத.
பயப்படல பயப்படல.
எப்படின்னா நான் பக்குமா
நீங்க டியூஷன் எடுக்கிறீங்களா?
என்ன யோசிச்சா?
ஆ ஆ இ ஈ உ ஊலாம் சொல்லி தரீங்களா?
இப்ப நான் ஒண்ணு ஒண்ணு ரெண்டா சொல்லி கொடுத்துங்கிறேன்.
நீங்க தான் ஆ ஊ ஈன்றீங்களே.
மல்ற சூப்பர் நீதான் சூப்பராகிற.
என்ன என்னது சூப்பர்? நான் உங்களை கேட்கவே இல்லையே, சொல்லவே தேவையில்ல.
விடு விடு விடு.
என்ன உடை என்ன உடை எப்படின்னு ஆகட்டுமா?
எப்படின்னா தான் ஆ தெரியல.
என்ன ஆகட்டும்? தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா சத்தியமாவா?
சோக்கா நிக்கிறியே, திருடி குடிக்க வைக்கிறியே, நீதான் சூப்பர் பிகரா. நீதான் சூப்பர் பிகரா.
ஆ?
நீதான் போடுகை. என்ன போல கொட்டையாலும் எந்த யாரும் இல்லை, என்ன போல கொட்டையாலும் யாரும் இல்லை,
ஏய்
என்ன போல கொட்டையாலும் எந்த யாரும் இல்லை, என்ன போல கொட்டுப்பால யாரும் இல்லை.
அச்சச்சோ. ஆ.
கண்ணால மயக்கறிய சமக்கட்டையா, உன்னால தாண்டி புட்ட மாயமட்டையா, அழகில நீதான்.
பால ராகம் பாடி அழைக்கிறேன். வா கண்ணியமா
வர முடியாது, போட.
போடாவா தீ போடா மாமான்னு சொல்ல மாட்டேன்.
அடச்சி போட. உன்னதான்டா சொல்ல முடியாதுடா, போடா.
போடாவா சை போட போட சொல்லுங்க.